உங்கள் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது, இன்சுலின் உற்பத்தியும் சீராக வைத்து பராமரிக்கும். எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். ஒரு டீஸ்பூன்லேயே பார்த்தா கிட்டத்தட்ட ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து ஆறு புள்ளி ஆறு கிராம் அளவுக்கு கால்சியம் ஊட்டச்சத்து இருக்குது. போன் மினரல் டென்சிட்டியை நல்லா அதிகப்படுத்துறதோட மட்டும் கிடையாது, பிற்காலத்தில் ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான எலும்பு வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் பார்த்தா ரொம்பவே கம்மி பண்ணிடும். எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு தேவையான கால்சியம் மட்டும் கிடையாது, கூடவே மெக்னீசியம், மேங்கனீஸ், பாஸ்பரஸ் மாதிரியான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்கிறதால ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் சுழற்சியை சீராக வைக்கும். அதே சமயம் குழந்தை பெற்றெடுத்து குழந்தைக்கு தாய்ப்பால் தரக்கூடிய பெண்கள் தொடர்ச்சியாக ஒரு அறுபது நாட்கள் இதை எடுத்தீங்க அப்படின்னாலே நல்ல தாய்ப்பால் சுரப்பை இயற்கையாகவே அதிகப்படுத்தக்கூடிய தன்மையும் சதக்குப்பை விதை தேநீரில் அதிகமாக இருக்குது. ஒரு சில பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலகட்டத்தில் இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி, வயிறு வலி, அடி வயிறு வலிலாம் அதிகமாக இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட பெண்கள் மாதவிடாய் நாட்கள் முதல் நான்கு நாட்கள்